முடிஞ்சு போன விஷயம், இனிமேல் எதை பற்றியும் பேசி பிரயோஜனம் இல்லை.
முடிஞ்சு போன விஷயம்னா கோயில்ல சத்தியம் பண்ணிருக்க வேண்டியதானே?
நான் தாராளமாக பண்ணியிருப்பேனே, அதுக்குள்ளதான் அன்னைக்கு போலீஸ் வந்துட்டாங்க.
சரி, இப்ப சொல்லு, மல்லிய நீ கல்யாணம் பண்ணது உண்மையா இல்லையான்னு யாருக்கு தெரியலனாலும் எனக்கு தெரியும். நீ அப்படி பொய் சொல்றதுக்கு என்ன காரணம்? எதனால நீயா ஒரு முடிவெடுத்துட்டு இப்படி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்க? அந்த காரணம் எனக்கு தெரிஞ்சாகணும். சொல்லு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் எந்த காரணமும் இல்லை ஐஷு.
இல்ல, ஏதோ இருக்கு. நீ கோர்ட்ல பொய் சொன்னதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு காரணம் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு.
நீ ஏன் அப்படி கற்பனை பண்ணி குழப்பிக்காத ஐஷு. உனக்குன்னு ஒரு பாசமான அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சின்னு ஒரு அருமையான குடும்பம் இருக்கு. சும்மா என்னையவே நினச்சிட்டு இருக்காத. நம்ம காதலையும் கல்யாணத்தையும் ஒரு கெட்ட கனவா நினச்சி மறந்துரு. உன் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு சந்தோஷமா உன் வாழ்க்கையை நடத்து.
பேசி முடிச்சிட்டியா? நீ மல்லியோட இப்ப குடும்பமா நடத்துற, அவளோட நீ சந்தோஷமா இருக்கியா? உன்னால இருக்க முடியுமா?
ஐசு, நான் சொல்றது.
சும்மா பேச்சுக்கு இப்படி சொல்லாத. உன் மனசாட்சிக்கே தெரியும் உன்னால அவ கூட வாழவே முடியாது. ஏன்னா உன் மனசு பூரா நான் தான் இருக்கேன். இந்த ஜென்மத்துல உன்னால என்ன மறக்க முடியாது. என்னை விட்டுட்டு உன் வாழ்க்கையில இன்னொருத்திக்கு உன்னால இடம் கொடுக்கவே முடியாது. என்னை விட்டுட்டு உன்னால எப்படி வாழ முடியாதோ அதே மாதிரிதான் என்னாலையும். நீ இல்லாம என்னால அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்க முடியாது சின்ன தம்பி. எதுக்கு சின்ன தம்பி உன்னையும் ஏமாத்திட்டு ஊரையும் ஏமாத்திட்டு இருக்க? திரும்பி வந்துரு சின்ன தம்பி.
ஆ ஆ ஆ
ராஜாராம், என்னப்பா எப்பவுமே ரொம்ப நேரம் தூங்குற ஆளு நீ, இன்னைக்கு என்னடானா இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சிருக்க? எந்திரிச்சது மட்டும் இல்லாம இப்படி டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்திருக்க.
ஏக்கா, உனக்கு என்னதான் ப்ராப்ளம்? வலப்பக்கம் போனாலும் தப்பு, இடப்பக்கம் போனாலும் தப்பு. கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சிட்டா என்னடா இவ்வளவு சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன்னு கேட்க வேண்டியது. கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டா ஐயோ இவ்வளவு நேரம் தூங்குறானேன்னு புலம்ப வேண்டியது. இல்ல தெரியாம தான் கேட்கறேன், நீ ஏன் இப்படி ஆயிட்ட?
என்னப்பா நீ சும்மா கேட்டேன், இதுக்கெல்லாமா கோச்சுப்ப?
இந்த ராஜாராமுக்கு கோவத்துக்கும் பாசத்துக்கும் காரணமே கிடையாது.
சரி சரி.
சூர்யா, நான் சொன்னதெல்லாம் பண்ணிடு.
ம் சரி, ஓகேம்மா.
சரியா? என்னங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சா?
ஆ ஆச்சு ஆச்சு, இன்னைக்கு எல்லாமே ரொம்ப சீக்கிரமா ஆயிடுச்சு.
ஆ
அக்கா,
ஐயோ, நான் ஒன்னும் சொல்லலப்பா, ஒண்ணுமே சொல்லல.
ஆ
மா, நீங்கள் கிளம்புங்க, வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் ஃபோன் பண்ணுறேன்.
ம் சரி, அப்போ நான் கிளம்புறேன். நீ வரேங்க.
சரி, போயிட்டு வா.
ஒரு நிமிஷம்,
என்னங்க
நானும் உன் கூட ஆபீஸ்க்கு வரேன்.
ஆஃபீஸ்க்கா? என்னங்க சொல்றீங்க? உங்களுக்கு தான் எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஒரு மாசம் ஆஃபீஸ்க்கு வரல. நீங்க ஒரு மாசம் இன்னும் ஆகலையா, அப்புறம் என்ன?
ஆமா, அப்படிதான் சொன்னேன். ஆனா இந்த வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து போர் அடிச்சு போச்சு. அதனால ஆபீஸ்க்கு வந்து பொழுது போக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆம். ம்
பொழுதுபோக்கு.
ம்,
அந்த எண்ணத்தோட நீங்க ஆஃபீஸ்க்கு வரதா இருந்தா நீங்க வரவே வேணாம், வீட்லயே இருங்க போதும்.
என்ன பண்ணி சொல்ற?
ஆமாங்க, பண்டிகை நேரம், ஆஃபீஸா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும் செம பிஸியா இருக்கு. இந்த நேரத்துல போய் பொழுது போகணும், அதனால நான் ஆஃபீஸ் வரேன்னு சொன்னா வேற என்ன சொல்ல சொல்றீங்க?
ஒரு பேச்சுக்கு சொன்னா அதையே ஸ்ட்ராங்கா புடிச்சிட்டு பேசுவே நீ.
இல்லைங்க, இது பாருங்க, கோவப்படாதீங்க. உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். உடம்பு நல்லபடியா குணமாகட்டும், அதுக்கப்புறம் நீங்க ஆஃபீஸ்க்கு வந்தா போதும்.
நான் என்ன பேஷண்டா வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு? நானும் ஆபீஸ்க்கு வருவேன், அவ்வளவுதான்.
கூட்டிட்டு போ ponni. காலையிலேயே முடிவு பண்ணி நேரத்தோட எந்திரிச்சு ரெடியாயி உட்கார்ந்திருக்கான்.
அக்கா,
பா, நான் தப்பா என்ன சொல்லிட்டேன்? ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போன்னு சொல்றேன். அங்க போனாலாவது ஏதாவது மாறுதான்னு பாப்போம்.
என்ன மாறணும்?
அப்பா சாமி, கிளம்பு. வார்த்தைக்கு வார்த்தை என்ன கேள்வியா கேட்டு கொல்லாதப்பா. ponni, கூட்டிட்டு போமா.
மா, கூட்டிட்டு போங்கம்மா. அந்த அட்மாஸ்பியர்லையாவது பழைய அப்பாவா தெரியுறாரான்னு பார்ப்போம்.
ம்.
அடடடடா, என் ஆபீஸுக்கு நான் போறதுக்கு இத்தனை பேரோட ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுதா? ஒன்னே இருந்தாலும் ரொம்ப டூ மச் இது.
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருமே உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம். சரி வாங்க, நம்ம போலாம்.
ஆ வரேன்.
போயிட்டு வாப்பா.
<laughs> ஆ.
அளவை பார்த்துட்டே இருந்தா மட்டும் சீக்கிரம் குழந்தை பிறந்துராது. அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் இருக்கு. புரியுதா பாரதி?
அது புரியாம இல்ல. குட்டி சந்துருவ கூடிய சீக்கிரம் பார்க்கணும். நான் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது.
சூப்பர். அப்ப அளந்துகிட்டே இருங்க. ஆமா, பொதுவா அடுத்த மாசம் தானே வளகாப்பு வைப்பாங்க. பாரதி,
தாயே ரேணு, தயவு செஞ்சு வளகாப்பு அது இதுங்கிற பேச்சே எடுக்க வேண்டாம்.
ஏன் பாரதி இப்படி பேசுறீங்க?
எனக்கு அந்த விசேஷம்லாம் வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட குடுப்பனையே கிடையாது. அது நல்லாவே தெரிஞ்சிருந்தோம் அது மேல நாம ஆசை வைக்கிறதும் கற்பனை பண்ணி பாக்குறதும் ஏன் நம்ம பேசுறதும் கூட ரொம்ப ரொம்ப தப்பு.
இப்படியெல்லாம் பேசாதீங்க பாரதி.
ரேணு வேண்டாம். இன்னும் கூட அந்த சித்ரானும் செருப்படிய மறக்காம மனசுக்குள்ள அப்படி அழுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ வளகாப்பா அது இதுன்னு புதுசா பேசுற, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். சைலண்டா இரு ப்ளீஸ்.
வயித்துல வளர்ற குழந்தைக்கான விசேஷம் தான் அது. உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது.
அது புரியாமையே இருக்கட்டுமே, அது அப்படி இருந்தாதான் நல்லது.
பாரதிமா,
நாம இங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாம இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க சமயத்துல இந்த தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு வீணா மாட்டிக்க வேண்டாம். புரியுதா?
ஹலோ, சொல்லுங்கம்மா, என்னாச்சு?
எங்க இருக்க?
என்ன ப்ராப்ளம்?
ப்ராப்ளம்லாம் ஒண்ணும் இல்ல, நீ முதல்ல ஆபீஸ் கிளம்பி வா.
ஐயோ, என்னாச்சுமா சொல்லுங்க.
டேய், நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்கலடா. டேய், உன் அப்பா ரொம்ப அமைதியா இருக்காருடா.
இதுல என்னம்மா அதிசயம்? அதானே அவரு.
சரி, நீ முதல்ல வா, சீக்கிரம் வா.
சரி ஓகே, நான் உடனே வரேன்.
ம்.